அவ்வளவுதானா?
சார் படம் பாத்தீங்களா? படம் எப்படி சார் இருக்கு?
ஆ பரவாயில்ல, ஒரு படம் நல்லா இருக்கு.
படத்துல கேரக்டர் எல்லாம் எப்படி சார்?
ஹீரோ நல்லா நல்லா பண்ணி hero அருமையா பண்ணியிருக்காரு.
Okay ஓகே
சார் எப்படி போறது?
ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே
நரேன் சார் அருமையா பண்ணியிருக்காரு.
சார் படம் எப்படி சார் இருக்கு?
ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட்
சார் படம் எப்படி சார் இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சார் படம் எப்படி சார்? ஆர்டிஸ்ட்லாம் எப்படி சார் நடிச்சு?
அவார்டு நல்லா சூப்பரா இருக்கு. எல்லா சீனுமே நல்லா இருக்கு. வில்லேஜ்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கும்.
சார் படம் எப்படி சார் இருக்கு?
Super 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 super.
ப- சார் படத்தோட ஆடியன்ஸ் இது படத்த கேரக்டர்.
நல்லா இருக்கு படம். பக்காவா இருக்கு படம். ஒன் டைம் பார்க்கலாம், நல்லா இருக்கு படம்.
சார் வணக்கம் சார். படம் எப்படி சார் இருக்கு?
படம் குட், சூப்பர்.
சார் படத்தோட ஹீரோ ஹீரோயின்லாம் எப்படி சார் நடிச்சிருக்காங்க?
நல்லா நடிச்சிருக்காங்க.
சார் படத்துல க- கதையமைப்பு எப்படி சார் இருக்கு? சார் படத்துல கதையமைப்பு எப்படி சார் இருக்கு?
ஆ, நல்ல கதையமைப்பு தான் படத்துல சிறப்பு.
Okay sir.
நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் படம் போது நல்லா இருக்கு.
Okay sir, super sir. படம் எப்படி சார்?
ரெண்டு பேரும் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கா சார்?
ஆ, கதை பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப நல்லா இருக்கு. பாட்டு ரெண்டு பாட்டு நல்லா இருக்கு.
யார் தெரியும்?
அந்த படத்துக்கு பிஆர்ஓவே நான் தான் சார். படம் எப்படி சார் இருக்கு? ஓகே பிரதர் படம் எப்படி இருக்கு?
படம் பிரமாதமா இருக்கு.
ஆ, இது பிரதர் படம் எப்படி இருக்கு?
படம்
ஓகே சார் படம் எப்படி சார் இருக்கு?
படம் ரொம்ப நல்லா இருக்கு.
எப்படி அஹ், நீங்க எப்படி ஒரு ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணீங்களா?
ஆமா.
Okay sir, okay sir. படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பர், வேற லெவல்.
கிராமத்து பொண்ணு வந்துட்டாங்க.
எடிட்டிங்
தங்க பதக்கம் வெல்லலாம்.
சார் வணக்கம் சார். படம் எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்கு,
ஆ, இது நீங்க எப்படி சார் படத்துல பாட்டு எல்லாம் எப்படி சார் வந்திருக்கு?
ரொம்ப அற்புதமா இருக்கு.
Okay sir, okay. நீங்களும் ஒரு டைரக்டர்ன்ற முறையில இந்த படத்தை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? என்ன நல்லா பண்ணிருக்கலாமா இல்ல இந்த படம்?
இல்ல, நல்லா பண்ணிருக்கலாம்ன்றது பட்ஜெட் தானே முடிவு பண்ணோம்.
ஓகே ஓகே
நிறைய படங்கள் வந்து பட்ஜெட்ல தானே பாதிக்கப்படும். ஒரு நல்ல கதை, இயக்குனர் முயற்சி வந்து பாராட்டத்தக்கது.
ஓகே okay ஆ சூப்பர்.
இசையமைப்பாளர் ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காரு.
Okay okay ஓகே
பாடல்கள் நல்லா இருக்கு. நரேன் சார் இது வரைக்கும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு.
ஓகே
ஆனா இதுல அப்பாவா, ஒரு பொண்ணோட அப்பாவா, ஏழ்மையான எளிமையான ஒரு கிராமத்து அப்பாவா நல்லா வாழ்ந்திருக்காரு. ரொம்ப அற்புதமான நடிப்பு வெளிப்பட்டிருக்காரு.
okay okay ஓகே
ஹீரோ ஹீரோயினும் அதே மாதிரி ஆஹ் நல்லா நடிச்சிருக்காங்க. அதுலயும் அந்த பொண்ணு ஹீரோயின் நடிச்சிருக்கிறது ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்கு.
ஓகே
மொத்தத்துல யூனிட்டுக்கு நல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா நல்ல ஒரு லைனு, பட் பட்ஜெட்டுங்கிற பேர்ல சில இடங்கள்ல பாவம் இயக்குனர் வந்து நல்லா பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. பட் பட்ஜெட்டுக்கு அவங்க எதிர வந்து காம்ப்ரமைஸ் ஆயிருக்காரு அப்படின்னு தெரியுது. இருந்தாலும் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
okay sir, super sir. Thanks sir, thank you, thanks.